Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். 114வது சங்கீதம் அதனுடைய 15வது வசனத்தை வாசிப்போம். கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. இங்கே பார்க்கிறோம், கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. இந்த உலகத்தில் பாருங்க, எத்தனையோ உயிரினங்கள் இருக்கிறது, எத்தனையோ உயிரினங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த உயிரினங்களை விட மனிதர்கள் மிகவும் சிறப்பானவர்கள், மிகவும் விலையேற பெற்றவர்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். எல்லா உயிரினங்களை விடவும் மனிதர்கள் மிகவும் சிறப்பானவர்கள். அப்போ இங்கே என்ன சொல்லுது அப்படின்னாக்க, அந்த மற்ற எல்லா உயிரினங்களும் தங்களுக்கு தெய்வமாக கொண்டிருக்கிறது யாரை என்று சொன்னால் கர்த்தரைத்தான். அது எல்லாமே வானத்தையும் பூமியும் படைத்த தேவனைத்தான் தங்களுக்கு தெய்வமாய் கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே சொல்லப்படுகிற வார்த்தை கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம். நிறைய பேருக்கு என்ன அப்படின்னாக்க, இயேசுன்னு ஒரு தெய்வம் இருக்கிறாங்க, உண்மைதான். அதை எனக்கு தேவையில்லை, எங்கள் குடும்பத்துக்கு வேண்டாம், எங்களுக்கு அவரை பிடிக்காது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே சொல்லப்படுகிற வார்த்தை, எத்தனை பேர் இருந்தாலும் கர்த்தர் தான் தெய்வம் என்று. கர்த்தரும் ஒரு தெய்வம் அல்ல, எல்லாவற்றை போல இவரும் ஒரு தெய்வம் அப்படின்னு நினைக்காம கர்த்தர் தான் தெய்வம் என்று, கர்த்தர் தான் எல்லாவற்றையும் உருவாக்கினார் என்று நம்புகிற, கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற. நிறைய பேருக்கு கர்த்தர் தெய்வம் இல்லை, தேவைக்காக மட்டும்தான் ஏசப்பாட்ட வருவாங்க. பிரச்சனைகள் வரும்போது ஏசப்பாட்ட வருவாங்க. பிரச்சனை முடிஞ்ச உடனே ஏசப்பா விட்டு விலகிடுவாங்க. உங்களுக்கு தெரியும், 10 குஷ்டரோகிகள் ஏசப்பாவை தேடி வந்தாங்க. அதில் 10 குஷ்டரோகியினுடைய குஷ்டரோகங்களும் மாறிடுச்சு. அதில் ஒருத்தன் கர்த்தரை தெய்வமாய் கொண்டு கர்த்தரை ஆராதித்தான், கர்த்தரை தேடி வந்தான். மிச்சம் 9 பேர் போயிட்டாங்க. அப்போ இங்கேயும் என்ன சொல்லப்படுதுன்னா, தன்னுடைய தேவைகளுக்காக மாத்திரம் கர்த்தரை தேடுகிறவர்கள் அல்ல, கர்த்தர் தான் தெய்வம், அவரை மாத்திரம் ஆராதிப்பதற்கு, அவரை மட்டும் ஆராதிப்பதற்கு, அவரை மட்டும் தொழுது கொள்வதற்கு, அவருக்கு மட்டும் கனத்தை செலுத்துவதற்கு யார் முன்னுக்கு வர்றாங்களோ, யார் அந்த தெய்வத்தை மட்டும் ஆராதிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் பாக்கியவான்கள். அப்போ உலகத்தில் எத்தனையோ காரியங்கள் இருக்குது. எல்லாவற்றையும் பார்த்து ஒருவேளை எல்லாம் எனக்கு தெய்வமாக இருக்கும் அப்படின்னு சொல்லாமல், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொல்லுகிறது போல, இந்த ஒரே ஒரு தெய்வத்தை உங்களுக்கு தெய்வமாய் கொண்டு அவரை ஆராதித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பாக்கியம் உண்டு. என்ன பாக்கியம் அப்படின்னா, ஒரு புதையல் உங்களுக்கு கிடைக்குமானா சொல்லுவாங்க, இவன் ஒரு அதிர்ஷ்டசாலி, இவ்வளோ பெரிய புதையல் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒன்றுக்கும் உதவாத ஒரு கிராமத்திலிருந்து ஒரு பிள்ளை நல்லா படித்து ஒரு உயர்ந்த நிலைமைக்கு போனால் சொல்லுவாங்க, பரவாயில்ல, கிராமத்தில் ஒன்றுக்கும் உதவாமல் இருந்த இந்த பிள்ளை படித்து ஒரு உயர்ந்த நிலைமைக்கு வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதில் என்ன அப்படின்னா, இது எல்லாமே இந்த உலகத்தோடு கூட அழிந்து போயிடும், உலகத்தினுடைய பாக்கியங்கள் இல்லையா? இப்போ கர்த்தரை தெய்வமாய் கொண்டால் அந்த ஜனங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா, ஒன்று, இந்த உலகத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தெய்வமாய் கொண்டு வாழுகிற ஜனங்கள் எல்லா விதத்திலும் ஆசீர்வாதமாக இருக்க முடியும். ரெண்டாவதாக, அவர்களுக்கு பரலோக ராஜ்யம் என்று சொல்லி ஒன்று இருக்கிறது. அந்த பரலோக ராஜ்யத்தை அவர்கள் சுதந்தரித்துக் கொள்ள முடியும். ஏன் பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ள முடியும்னா, கர்த்தர் தான் தெய்வம். அப்போ அப்படிப்பட்ட ஜனங்கள் அதிர்ஷ்டசாலிகள், பாக்கியவான்கள். நீங்கள் ஒரு பாக்கியவானாக, ஒரு பாக்கியவதியாக மாற வேண்டும் என்றால் கர்த்தரை தெய்வமாய் கொள்ளுங்கள். நன்றாக படித்திருப்போம், நல்ல உயர்ந்த நிலைமையில் இருப்போம், ஆனால் தெய்வம் யாருன்னு தெரியாமல் வாழ்ந்துட்டு இருப்போம். நல்லா பணம் இருக்கும், பொருள் இருக்கும், சொத்து இருக்கும், எல்லாம் இருந்தும் தெய்வம் யார் என்று தெரியாமல் வாழ்ந்துட்டு இருப்போம். அருமையான நண்பனே, சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை ஏசப்பா இல்லாமல் மரித்து போனா, ஏசப்பாவை அறியாமல் நீ மரித்து போனா உன்னுடைய ஆத்துமா நஷ்டமாகும். இந்த உலகத்தில் நாம் கொண்டு வந்தது எதுவும் இல்லை, கொண்டு போக போகிறதும் எதுவும் இல்லை. எல்லாம் இந்த உலகத்திலே வந்த பிற்பாடு நமக்கு கிடைத்தது.
அது எல்லாம் யாருடையது என்று சொல்லி உற்று பார்ப்பீர்கள் என்று சொன்னால் எல்லாம் சர்வ வல்லமையுள்ள தேவனுடையது. இதையெல்லாம் எதற்காக உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்றால், இந்த உலகத்திலே நீங்கள் சந்தோஷமாய் வாழ்வதற்காக. ஆனால் உங்களுக்குள்ள அந்த தேவாதி தேவனை அறியக்கூடிய அறிவு வராமல் இருக்குமானால் நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியாது, ஒரு பாக்கியவானாக இருக்க முடியாது. பணத்தினாலேயோ பொருளினாலேயோ ஞானத்தினாலேயோ அறிவினாலேயோ பாக்கியவான் என்று சொல்லலாம் உலகத்திலே. ஆனால் அந்த பாக்கியங்களெல்லாம் உலகத்தோடு அழிந்து போய்விடும். நாங்கள் சொல்லுகிற இந்த பாக்கியம் இம்மையில மட்டுமல்லங்க, மறுமைக்குரிய பாக்கியம். கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள். நீங்கள் ஒரு பாக்கியவான்களாக மாற வேண்டும் என்றால் கர்த்தரே தெய்வம் என்று அறிந்து அவரை ஆராதித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.